ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Thilaksmani YouTube channel. இப்போ நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோன்னா, புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான விரத நாட்களான mahalaya amavasai பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மகாளய அமாவாசை வந்து எப்போ வருது, நாள் மற்றும் கிழமை, மகாளய அமாவாசை அன்று வந்து நம்ம எப்போ தர்ப்பணம் கொடுக்கணும், வழிபடும் முறை, அன்று வந்து என்ன செய்யலாம் செய்யக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய முன்னோர்களுக்கு வந்து உணவு செய்து படையல் வைக்கும்போது என்னென்ன காய்கறிகள்லாம் சேர்க்கணும் சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய thilaksmani YouTube சேனலை பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இது போல் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காட்டும். அப்போ தான் வந்து நீங்கள் வந்து என்னோடய வீடியோஸை பார்க்க முடியும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மகாளய அமாவாசையின் பலன்கள் தான் பார்க்க போகிறோம். புரட்டாசி அமாவாசை விரதம் இருந்து முன்னோர்களை வழிபடணும்னு சொல்லிட்டு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த அமாவாசை அன்று இருக்கக்கூடிய விரதம் அளவில்லாத புண்ணிய பலன்களை தரக்கூடியது. இந்த நாளில் நம்மளுடைய முன்னோர்களுக்கு அவர்கள் மறைவிற்கு பிறகு செய்யக்கூடிய பித்ரு கடன் எனப்படும் தர்ப்பணம் அளித்து விரதம் இருந்து அவர்களிடம் ஆசீர்வாதம் பெறுவதற்கும் மேலும் நமக்கு வேண்டிய வரங்களை பெறுவதற்கும் அவர்களை வணங்கக்கூடிய இந்த புரட்டாசி மகாளய அமாவாசை மிக சிறந்த அமாவாசையாக விளங்குகிறது. இன்றைய அமாவாசை தினத்தில் நீங்கள் வந்து விரதம் இருந்து முன்னோர்களை வழிபாடு செய்தால் பித்ரு தோஷம் நீங்கும். அதுக்கப்புறம் குடும்பத்தில் ஏதேனும் பிரச்சனைகள் சண்டைகள் இருந்தால் அது எல்லாமே அகலும். அதனால் வந்து நம்ம இந்த வரப்போகின்ற அற்புதமான நாளான மகாளய அமாவாசை அன்று முன்னோர்களை வழிபடுவது மிக சிறந்த பலன்களை நமக்கு தரும். அடுத்து பார்த்திங்கன்னா மகாளய அமாவாசையின் சிறப்புகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். நமக்கு வந்து இந்த வருடத்தில் வந்து 3 அமாவாசை வந்து மிக சிறப்பு வாய்ந்ததாக அமையும். ஆடி அமாவாசை சொல்லுவாங்க, தை அமாவாசை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் வரக்கூடிய மகாளய அமாவாசை சிறப்பு வாய்ந்தது. இந்த புரட்டாசி மகாளய அமாவாசையின் போது நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளுடைய வீட்டிற்கு நேராகவே வந்து நம்ம வீட்டில் தங்கியிருந்து நம்ம குடிக்கின்ற தர்ப்பணம் மற்றும் உணவு எதுவாக இருந்தாலும் அதை வந்து ஏற்றிக்கிட்டு நமக்கு ஆசீர்வாதம் புரிவார்கள். இதனால் மகாளய பட்ச அமாவாசை வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக அமைகிறது. வருடம் முழுவதும் வரும் அமாவாசைகளில் விரதம் இருக்க முடியாதவர்கள் இந்த 3 அமாவாசைகளில் விரதம் இருந்தால் வருடத்தில் எல்லா அமாவாசைகளிலும் விரதம் இருந்ததற்கான பலன் வந்து நமக்கு கிடைக்கும் என சொல்லப்படுகிறது. நம் முன்னோர்கள் பித்ருலோகத்தில் இருப்பார்கள். அங்கிருந்து ஒவ்வொரு அமாவாசைக்கு அளிக்கும் எள் உணவு மற்றும் நீரை ஏற்று திருப்தி அடைவார்கள். நம் முன்னோர்கள் ஆடி அமாவாசையின் போது பித்ருலோகத்திலிருந்து கிளம்பி நாம் வசிக்கும் பூமியை நோக்கி பயணப்படுவார்களாம். அப்படி புறப்பட்டவர்கள் சரியாக ஆவணி மாதம் பௌர்ணமி நாளுக்கு அடுத்த நாளான பிரதமை திதியில் பூமிக்கு வந்து சேர்வார்கள். அடுத்த 15 நாட்களும் அவர்கள் நம்மளோடு பூமியில் தங்கியிருந்து நாம் அளிக்கும் நீர் மற்றும் உணவை ஏற்றிக்கொண்டு திருப்தியாக mahalaya amavasai முடிந்ததும் மீண்டும் பித்ருலோகத்தை நோக்கி புறப்படுவார்கள். அவர்கள் நம்மளோடு தங்கியிருந்த 15 நாட்களும் மிக சிறப்பு வாய்ந்த காலம். அதுதான் மகாளய பக்ஷ அமாவாசை என்று அழைக்கப்படுகிறது. எனவே இந்த காலத்தை வந்து மகா புண்ணிய காலம் என்று அழைக்கிறார்கள். மகாளய அமாவாசை அன்று வந்து கண்டிப்பாக வந்து விரதம் இருந்து நம்மளுடைய முன்னோர்களை வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மகாளய அமாவாசையை நாள் மற்றும் கிழமை தான் பார்க்க போகிறோம். மகாளய அமாவாசை எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் 21ஆம் தேதி, அதாவது வந்து புரட்டாசி 5ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது. இந்த மகாளய அமாவாசை திதி வந்து எப்போ தொடங்குதுன்னு பார்த்தீங்கன்னா 21ஆம் தேதி அதிகாலை 1:03 ஆரம்பித்து மறுநாள் அதிகாலை 1:42 வரைக்கும் இந்த திதி இருக்குதுங்க. அதனால் வந்து செப்டம்பர் 21ஆம் தேதி முழுக்க முழுக்க அமாவாசை திதி இருக்குது. அன்னைக்கு தான் மகாளய பக்ஷ அமாவாசை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மகாளய அமாவாசை வழிபடும் முறை தான் பார்க்க போகிறோம். அமாவாசை அன்று காலையில் எழும்பி வீட்டை சுத்தம் செய்துவிட்டு நாமளும் குளித்து விட்டு நம்மளுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்குறவங்க வந்து காலையிலேயே கொடுத்துடணும். தர்ப்பணம் கொடுப்பவர்கள் கண்டிப்பாக விரதம் இருந்து தான் நம்மளுடைய முன்னோர்களுக்கு வந்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அதுக்கப்புறம் வந்து வீட்டில் வந்து எப்படி வழிபடுவோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம வீட்டில் வந்து விளக்கேற்றி தான் வழிபடுவோம். ஆனால் வந்து அன்னைக்கு வந்து நம்மளுடைய முன்னோர்களுக்கு வந்து ஒரு சிட்டி விளக்கு தனியாக ஏற்றி வந்து நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து மாலை பொழுதில் பக்கத்தில் உள்ள கோயிலுக்கு போயிட்டு வந்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது வந்து மிக சிறப்பு. அப்படி நம்ம வந்து நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றுவதால் வந்து நம்மளுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதம் வந்து நமக்கு வந்து பரிபூரணமாக கிடைத்து வாழ்க்கையில் வந்து அனைத்து காரியங்களும் வெற்றி பெறும் என்று ஐதீகமாக சொல்லப்படுகிறது. அடுத்து பார்த்திங்கன்னா மகாளய அமாவாசை அன்று வந்து நம்மளுடைய முன்னோர்களுக்கு படையல் போடும் உகந்த நேரம் தான் பார்க்க போகிறோம். முன்னோர்களுக்கு இலை போட்டு படையல் இடுவதற்கு ஏற்ற நேரம் காலை 11 மணி முதல் 11:45 மணி வரை இருக்குதுங்க. உங்களுக்கு வந்து அந்த நேரத்தில் போட முடியலன்னு சொன்னீங்கன்னா பகல் 1:30 மணிலிருந்து 2 மணிக்குள் படையல் இட வேண்டும். இது வந்து ரொம்ப நல்ல நேரம். அதனால் வந்து இந்த நேரத்தில் படையலிட்டு நம்மளுடைய முன்னோர்களை வழிபடுவது மிக சிறந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம், படையல் வந்து கண்டிப்பாக வந்து வாழை இலையில தான் போட வேணும். வாழை இலையில போட்டுட்டு வந்து நம்ம முன்னோர்களுக்கு வந்து வழிபட்ட பின்பு வந்து காகத்திற்கு கொஞ்சம் எடுத்து சாப்பாடு வையுங்கள். அதை வந்து நம்மளுடைய முன்னோர்களே வந்து சாப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே சாப்பிடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா மகாளய அமாவாசையின் போது வந்து தர்ப்பணம் கொடுக்கும் நேரம் தான் பார்க்க போகிறோம். தர்ப்பணம் கொடுப்பதற்கு ஏற்ற நேரமாக காலை 6 மணி முதல் பகல் 12 மணி வரை. இந்த நேரம் வந்து ரொம்ப சிறப்பான தர்ப்பணம் கொடுப்பதற்கு உகந்த நேரம்.
அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மகாளய அமாவாசை அன்று தானம் செய்வதின் பலன்கள் தான் பார்க்க போகிறோம். மகாளய அமாவாசை அன்று வந்து கண்டிப்பாக வந்து தானம் செய்ய, தானத்திலே மிகவும் சிறந்த தானம்னு சொல்லுவாங்கன்னா அன்னதானம் தான் சொல்லுவாங்க. அதனால் வந்து அன்னதானம் கொடுங்க வந்து ரொம்பவே நல்லது. உங்களுக்கு முடிஞ்சவங்களுக்கு கொடுங்க. அப்படி இல்லைன்னா வந்து ஒரு 3 பேர் 5 7 11 அப்படி ஒரு எண்ணிக்கையில் வச்சு வந்து தானம் கொடுங்க. அப்படி உங்களுக்கு தானம் கொடுக்கறதுக்கு முடியலன்னு சொன்னீங்கன்னா காக்காவுக்கு சாதம் வைங்க, தெருவில் இருக்க நாய்க்கு வந்து சாப்பாடு வைங்க, அதுவே ரொம்பவே நல்லது. ஏன்னா வந்து முன்னோர்கள் வந்து எந்த ரூபத்தில் வேணாலும் வருவாங்க, இந்த ரூபத்தில் வருவாங்கன்னு சொல்லிட்டு நம்மளால் சொல்ல முடியாது. அதனால் வந்து நாய்களுக்கு உணவு அளிப்பது வந்து மிகவும் சிறப்பு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டவங்களுக்கு வந்து ஆடைகள் வாங்கி கொடுக்கலாம், அது வந்து ரொம்பவே நல்லது. அதுவும் வந்து அது தானத்தில் தான் வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பசுவிற்கு வந்து அகத்திக்கீரை வாங்கி கொடுக்கறது வந்து நமக்கு வந்து ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அதனால் வந்து தானம் கொடுக்க முடியலைன்னா மகாளய அமாவாசை அன்று வந்து பசுவிற்கு வந்து அகத்திக்கீரையாவது கண்டிப்பாக தானம் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா மகாளய அமாவாசை அன்று கட்டாயம் சமையலில் சேர்க்க வேண்டிய காய்கறிகள் என்னென்னு தான் சொல்லி பார்க்க போகிறோங்க. அதில் என்னென்ன காய்கறிகள்னு பார்த்தீங்கன்னா வாழைக்காய், கத்தரி, பாகற்காய், அவரைக்காய், சுண்டைக்காய், சேப்பங்கிழங்கு, கொத்தவரங்காய், பிரண்டை, சக்கரவள்ளி கிழங்கு, சேனைக்கிழங்கு, வெள்ளை பூசணி, மஞ்சள் பூசணி. இந்த காய்கறிகளை வைத்து தான் கட்டாயமாக வந்து படையலுக்கு தேவையான உணவுகள் வந்து செய்ய வேண்டும். இதில் வந்து எல்லா காய்கறியும் வைத்து செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. ஏதாவது 1 2 வச்சு வந்து செய்யலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து அகத்திக்கீரை வச்சு வந்து படையலிட்டால் ரொம்பவே சிறப்பு. வேறு எந்த கீரையும் வைக்கக்கூடாது, அகத்திக்கீரை மட்டும்தான் சமைத்து வைத்து படையல் வைக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா மகாளய அமாவாசை அன்று வந்து செய்யக்கூடாதவை தான் பார்க்க போகிறோம். செய்யக்கூடாது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா கோலம் போடவே கூடாது. அதுக்கப்புறம் வந்து அசைவம் வந்து சமைக்கவும் கூடாது, கண்டிப்பாக வந்து சாப்பிடவும் கூடாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தர்ப்பணம் கொடுக்கவர்கள் வந்து கண்டிப்பாக வந்து விரதம் இருந்து தான் காலையிலே வந்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மகாளய அமாவாசை அன்று வந்து படையல் இடுறதுக்கு வந்து உணவு சமைக்கும் சுமங்கலி பெண்கள் வந்து பட்டினியாக விரதம் இருந்து சமையல் செய்யக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மகாளய அமாவாசை அன்று வந்து செய்யக்கூடியவை வந்து கண்டிப்பாக வந்து அன்னதானம் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து ஒரு சின்ன அகல் தீபம் ஏற்றி வந்து நம்மளுடைய முன்னோர்கள் ஃபோட்டோ வைத்து அதுக்கு முன்னாடி வந்துட்டு சின்ன அகல் விளக்கு ஏற்றி வைத்து அவர்களுக்கு வந்து விருப்பமான பண்டங்கள் வைத்து நம்மளுடைய முன்னோர்களை நினைத்து முழு மனதோடு மனப்பூர்வமாக வழிபாடு செய்ய வேண்டும். ஏனோ தானோன்னு அப்படிலாம் செய்யாதீங்க. மகாளய அமாவாசை வந்து புரட்டாசி மாதத்தில் வரக்கூடியது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதனால் வந்து இந்த நாளை வந்து தவற விட்டுறாமல் நம்மளோட முழு மனதோடு படையல் வைத்து நம்ம முன்னோர்களை வழிபாடு செய்தால் அவர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை எல்லாமே ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிடுங்க.
இந்த வீடியோவில் வந்து மகாளய அமாவாசையின் சிறப்புகள் பலன்கள் பற்றி வந்து மிக தெள்ள தெளிவாகவும் அனைவருக்கும் புரிகிற அளவில் தான் இந்த பதிவு கொடுத்துருக்கேன். இது போல் தொடர்ந்து வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்மளுடைய Thilaksmani யூடியூப் சேனலை வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for your வாட்சிங். இனி அடுத்து ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.